ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றது இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோம்மேயான ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் வக்கர நிவர்த்தி ஆனதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிற அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்கரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்த அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எண்ணிக்கை சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒன்பதாம் தேதி எண்ணிக்கி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போ இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்றோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷய அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாசத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான் அதனால் மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்றான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்த செய்கிறான் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோன்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்தில் சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்தில்லை ஏன்னால் அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பாத்தா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு இன்னைக்கு மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியா வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் பாருங்க இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்துலேயும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாள்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலாம் உங்களுக்கு இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தேன்னா இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு காரடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பொங்கலையும் கூடுறது அப்படின்னு அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இதை கார் அப்படின்றது அடையான் அப்படின்னு கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்து அந்த மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாசத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்றது அதனால பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவா நார்மலி பார்த்து அந்த காரடையான் டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு த அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களை சேவிச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலர்லாம் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்களை ஸ்டாலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தலாம் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால மிருகசீரச நட்சத்திரம் நினச்சின் அவள் வந்து ரிஷவ ராசி நினச்சிட்டு மிதுன ராசியா இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால வந்து ரிஷபராசின்னு இருப்பா மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துலா ராசி நினைச்சுருப்பா அவளுக்கு விருச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததேயானால் அவர்கள் எந்த ராசியில இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துட்டு அதனால் அதனால முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்க வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டு இருக்குன்னு நினச்சின்னு இருப்பீங்க ஆனா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்த இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நினச்சி இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய ரக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறி இருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றத சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாசம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான காலம் என்னடா இது அஷ்டமத்து சனி வேற இருக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஏற்றமான காலம்னு வேற சொல்றீங்களே அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பாக்யாதிபதி யோகாதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதாவது பாக்யாதிபதி குரு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி அவர் வந்து பதினொன்னாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் மாசி மாதத்தில் பார்த்தேன்னா வக்கர நிவர்த்தி அடைஞ்சது ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதுலேயும் வந்து பார்த்தேன்னா பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா அவங்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மேல் படிப்பு தொடரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பார்த்தேனால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேத்து முயற்சிகளில் இவ்வளோ நாள் ரொம்ப தடங்கள் ஏற்படுத்தியிருப்பார் ஏன்னா குருவின் பார்வையினால் அவருக்கு கேத்து ஒன்றும் பண்ண முடியாது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த மாதத்து இந்த மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் அதாவது குரோதி வருஷம் மாசி மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அதாவது உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்தின் அதிபதி அவர் பன்னெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கிறதன் மூலியமாக செலவுகள் சற்று கம்மியாகும் இருந்தால் ஒரு ஒம்பது நாள் பத்து நாளில் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே செவ்வாய் வக்கர நிவர்த்தியை அடைஞ்சி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற தூக்கம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தூக்கம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா தூக்கம் வராது பிரச்சனைகள் வரும் தேவையற்ற கனவுகள் வரும் மன சஞ்சரங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதோட பார்த்தோம்னா இந்த மா இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அறிஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா உங்களுடைய ராசி ராசிக்கு கோச்சார பிரகாரம் குரு ஏழாம் இடத்தை பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது ஒரு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் அதாவது தனித்து விடப்பட்ட ஆணோ பெண்ணோ இருந்து கல்யாணமாய் முறிவு ஏற்பட்டோ இல்லை வேற பிரச்சனைகள் மூலியமாக தனித்து விடப்பட்டவர்களாக இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும் அதை தவிர பார்த்தேன்னா ஒம்பது பதினொன்று பரிவர்த்தனை அதனால் தந்தையின் மூலியமாக அதீதமான செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனா குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது தொழிலில் வந்து அதீதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் தொழிலுக்குன்னு வந்து கொஞ்சம் அதிகமாக பணம் போட வேண்டிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல குடும்பாதிபதியான சூரியனும் போய் இருக்கிறதுனால குடும்பத்துல சிறு சிறு மனக்கசப்புகள் வரும் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயங்கள் வரும் அதனால வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு வெளிநா வெளி இது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் அதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இருக்கக்கூடிய புதன் அவர் ஒன்பதாம் இடத்துல போகிறார் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு மூணுக்கு அதிபதி அதனால் வந்து எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான காலமாக இருக்கும் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டி தேர்வு எழுதுபவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வா மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படின்னு குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் சனியோடு சேர்ந்துருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர பார்த்த இல்லையானால் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் பேச்சில் கணவன் மனைவிக்குள்ள சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் எது அப்படின்னா சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திரன் உங்களுடைய ராசிநாதன் அவரே மனோகாரகனாக இருக்கிறவர் அவர் வந்து மனோகாரகர் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் புதுசாக முயற்சிகள் எதுவும் வேண்டாம் வெளி ஒரு வெளிவானிற பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டம் இருந்தது ஆனால் உண்டான எளிய பரிகாரம் செஞ்சுட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இதை பார்த்தாலே பார்த்த இந்த மாதம் அதாவது இந்த மாசி மாதத்தில் இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதிவேகமாக செல்லக்கூடிய இந்த டிரைவர்ஸு அதை தவிர வந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் அது தவிர வந்து வண்டி வாகனம் ஓட்டுறவங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கேரியர்ஸ் அதாவது இந்த ஃபுட்டு கேரியருக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்களே இந்த ஸ்விக்கி இந்த மாதிரியான விஷயங்கள் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அதை தவிர நீர் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க அது தவிர இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றவங்க அது தவிர வந்து இந்த எளிதில் அழுகும் பொருட்கள்னு சொல்லக்கூடிய பால் மற்றும் காய்கறி இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போடுறது அதை தவிர பார்த்தீங்க இந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்க இந்த பியூட்டிஷியன்ஸ் இவங்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்படும் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடியது அதாவது பொதுவாகவே இந்த சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலகட்டத்தில் மதிகாரகரான சந்திர பகவான் மறைஞ்சிருக்கிறதுனால புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் வெளிவானில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்பவும் நல்லது சந்திரனுக்கு உண்டு ஒரு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு போய் கொடுங்க அவர்களை அபிஷேகம் பண்ணுறதுக்கு அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும் இந்த மாதம் பார்த்தீங்களேன்னா நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ நெல்லையப்பர் காந்திமதியை சேவிச்சுட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த இல்லையானா இந்த கடகராசிக்காரர்களுக்கு நிலையில ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபரிமிதமான மாற்றங்கள் வரும் தொழிலில் பெரிய பண லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டம் திருமணத்திற்கு நிச்சயமாக நிச்சயமாக வாய்ப்புகள் மிகவும் அதிகம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சற்று தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்பும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய இந்த மாதத்தில் கடகராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றமும் புதிய வேலை கிடைத்தும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்